நமஸ்காரம், Rajesh Ravinkkaran, motivational astro நம்பிக்கை ஜோதிடர். இப்போ நம்ம இந்த பதிவில் பார்க்க இருப்பது 10/6/2023, கடந்த 2023ஆம் வருடம் ஜூன் மாதம் 10ஆம் தேதி சனிக்கிழமை. இளவயது பெண் சுதா ராணி என்கின்ற இளவயது பெண் பூசம் நட்சத்திரம், சந்திரசேகர் என்கின்ற இளவயது ஆண் உத்திரட்டாதி நட்சத்திரம். பெங்களூர் சாம்ராஜ் நகர் பகுதியை சேர்ந்தவர்கள். ஐடி நிறுவனங்களிலே பணிபுரியும் பொழுது ஏற்பட்ட நட்பு சிநேகமாகி பின் அதுவே காதலாக மாறியது. இதுல என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, ரெண்டு வீட்லையுமே ரெண்டு வீட்டோட கன்கரன்ஸை வாங்கிட்டு தான் இந்த பையனும் பொண்ணும் கல்யாணம் பண்ணணும் அப்படின்ட்டு இருந்தாங்க. ஏறக்குறைய பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மெச்சூர்டான ஒரு ஏஜ் தான், ஒரு அடலாசன்ட் ஏஜ்னா இல்லை, ரெண்டும் கெட்டான் வயசு கிடையாது, ஐ மீன் டீனேஜ் கிடையாது. சந்திரசேகருக்கு எப்படியும் ஒரு 26 27 வயசு இருக்கும். சுதாராணிக்கும் ஏறக்குறைய வந்து ஒரு 25 வயது இருக்கும். ஸோ ரெண்டு பேருமே நல்ல ஒரு மெச்சூர்ட் ஏஜில் தான் இருந்தாங்க. ஸோ லவ் கம் அரேஞ்ச் மேரேஜை தான் அதை பண்ணுறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி அவங்க ரெண்டு வீட்லையுமே பேசி ஒருத்தரை ஒருத்தர் அழைச்சிட்டு போய் இன்ட்ரடியூஸ் பண்ணி ரெண்டு வீட்டுடைய கன்கரன்சியும் வாங்கிட்டாங்க. அதாவது ரெண்டு வீட்டோட ஆசீர்வாதத்தோடையே இந்த கல்யாணம் நடைபெறணும் அப்படின்றதுல ரெண்டு பேரும் குறியா இருந்தாங்க, தீவிரமா இருந்தாங்க. நல்லபடியா அவங்க பேரண்ட்டும் பையன் வீட்டுல பொண்ணை பார்த்தாங்க, பொண்ணு வீட்டுல பையனை பார்த்தாங்க. அவங்களுக்கும் ஒரு திருப்தியா இருந்தது. சரி, நம்ம ஆட்கள்லயே தேடினா கூட இந்த மாதிரி ஒரு வரன் கிடைக்காது, இந்த மாதிரி ஒரு பெண் கிடைக்காது அப்படின்னு ரெண்டு வீடுமே ஒத்துக்கிட்டாங்க. ஒரு மேரேஜ் டேட்டும் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. கடகராசி பூசம் நட்சத்திரம் சுதாராணி, மீனராசி உத்திரட்டாதி நட்சத்திரம் சந்திரசேகர். இவங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா இவங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல வந்து எப்படி இருக்கு அப்படின்றது வந்து இப்ப நம்ம வந்து பாக்குறத விட சம்பவம் நடந்த அன்று அந்த 10/6/2023 சனிக்கிழமை அன்னைக்கு நடந்தது பாத்தீங்க அப்படின்னாக்கா ஒரு துயரமான, ஒரு துக்கமான, ஒரு பரிதாபமான ஒரு முடிவு. ஒரு ஜாதகம் வந்து ஒரு குழந்தை பிறக்கும் போது அந்த ஜனனகால ஜாதகம் எப்படி பாத்தீங்கன்னாக்கா நடக்கிற தசாபுத்திகள், நேரங்கள், காலங்கள் இதெல்லாம் வந்து நல்லா தூக்குது, நல்லா இருக்குது அப்படின்னாக்கா ஒரு நல்லதோ கெட்டதோ அதனுடைய ரியாக்ஷன் நெட் ரிசல்ட் பாத்தீங்கன்னாக்கா கோச்சாரம் என்கின்ற டே டு டே லைஃப்ல தான் கிடைக்கும். சிம்பிளா புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னாக்கா இன்றைய ராசி பலன், இன்றைய நாள் எப்படி அப்படின்னு நம்ம பாக்குறோம் பாருங்க. மேஷம் இன்பம், ரிஷபம் மகிழ்ச்சி, இந்த மாதிரி நம்ம பாக்குறோம் பாத்தீங்களா? இதுலதான் இருக்கு. இப்ப இருக்கிற பிளானட்டரி சுச்சுவேஷனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா இந்த சம்பவம் நடந்த அன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா குரு பகவான் ராகு பகவான் மேஷத்துல இருக்காங்க. ஸோ இவங்களுக்கானது என்ன ஆச்சு, எப்படி ஆச்சு? இளம் பெண் சுதாராணிக்கும் இளவயது ஆண் சந்திரசேகருக்கும் என்ன ஆச்சு? குளியல் அறையில் விஷவாயு தாக்கி காதல் ஜோடி பலி, மரணம். திருமணம் நிச்சயிக்கப்பட்ட நிலையில் மணக்கோலத்துக்கு முன்பே பிணக்கோலம், அதுவும் நிர்வாண கோலம்.
ஏன் இந்த அவலம்? கிணத்து தண்ணிய ஆத்து வெள்ளம் அடிச்சுட்டு போக போகுதா? முத்துன மாங்காவை கோண புத்தி குப்புசாமி கல்ல விட்டு அடிக்க போறானா? கல்யாணமே நிச்சயமான காதல் ஜோடிக்கு ஜாதரங்கம் கச்சேரி கருமாந்திரத்துக்கு அப்படி என்னதான் அவசரமோ? காதல் ஒரு ஜாதகத்துல வந்து ஒரு ஆண் ஜாதகத்திலேயோ ஒரு பெண் ஜாதகத்திலேயோ காதல் வயப்படணும், காதல்ல உழுகணும் அப்படின்னு இருந்ததுனாக்கா அது கண்டிப்பா நடந்தே ஆகும். காதல்ல உழுந்து அதுல வெற்றி அடைந்தவர்கள், வாழ்க்கையில் இணைந்தவர்கள், வாழ்க்கையில் உயர்ந்தவர்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க. காதல்ல விழுந்து வாழ்க்கையில் விழுந்தவர்கள், வாழ்க்கையில் தோல்வி அடைந்தவர்களும் இருக்காங்க. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா பையன் நல்ல பையன் சந்திரசேகர். ஏன்னா மீனராசி உத்திரட்டாதி நட்சத்திரம் சொல்லவே வேண்டாம். அதனால வந்து ஒரு நீதி நேர்மை நியாயத்துக்கு கட்டுப்பட்ட ஒரு ராசி நட்சத்திரம். அதே மாதிரி பெண் பூச நட்சத்திரம். இதுல இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னாக்கா பூச நட்சத்திரத்துக்கு அதிபதியும் பாத்தீங்கன்னாக்கா சனி பகவான், உத்திரட்டாதிக்கு அதிபதியும் பாத்தீங்கன்னாக்கா சனி பகவான். இவங்க கடகராசி, அவங்க வந்து மீனராசி பையன். ஸோ இப்படிப்பட்ட இவங்களுக்கு ஏன் இந்த சோதனை? சம்பவம் நடந்த அன்னைக்கு சம்பவம் சம்பவம் அப்படின்னாக்கா என்ன அப்படின்றது உங்களுக்கு ஒரு கேள்விக்குறியா இருக்கலாம். அதாவது மேரேஜ் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. மேரேஜ் ஃபிக்ஸ் ஆனதுனால பாத்தீங்கன்னாக்கா இவர் தனியா இருக்காரு. இந்த பொண்ணு சுதாராணி வந்து தன்னுடைய வருங்கால கணவரை பார்க்கறதுக்காக, காதலனை பார்க்கறதுக்காக சந்திரசேகர் வீட்டுக்கு போறாங்க. அவர் தனியா இருக்காரு, அவரும் அங்க தனியா இருக்காரு. ஸோ இவங்க போன உடனே கல்யாணம் ஆக போறவங்க தானே, அதனால வந்து ஒரு சரசம் சல்லாபம் சந்தோஷம் இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்குது. என்னவோ அவங்களுக்கு வந்து அந்த விதி அன்னைக்கு முடிகிற நாளோ என்னவோ தெரியல. யமன் பாச கயிறோட ரெடியா இருக்கிறதுனாலயோ, யமன் பாச கயிறை வீசணும்னு இருக்கிறதுனாலயோ என்னவோ தெரியல, அதை அறியாம, அதாவது வந்து நான் சொன்ன மாதிரி கிணத்தண்ணியை ஆற்று வெள்ளமா கொண்டு போக போகுது. ஆனா இந்த காலத்து பசங்களுக்கு அந்த ஒரு நிதானம் இல்லாத போனதுனால இவங்க எல்லாமே இப்பவே இன்னைக்கே இந்த நொடியே அனுபவிச்சிடணும் அப்படின்னு நினைக்கிறதுனாலயோ என்னவோ தெரியல, ரெண்டு பேருமே பேசுனாங்க கொண்டாங்க, ஒரு சரசம் சல்லாபம் சந்தோஷமா இருந்தாங்க. இதெல்லாம் வேற. இதை மீறி ரெண்டு பேருமே ஒன்னா போயிட்டு பாத்ரூம்ல குளிக்க போயிட்டாங்க. அங்கதான் பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சு. பூசம் சுதாராணிக்கு அஷ்டம சனியோட சந்திராஷ்டமம் வேற இருக்குன்னாக்கா அன்னைக்கு, ஏன்னாக்கா கடகராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திரன், ஸ்ட்ராங் சந்திராஷ்டமம். உத்திரட்டாதி சந்திரசேகருக்கு ஏழரை சனி ஸ்டார்ட் ஆனதுனாலையும், செவ்வாய் வேற நீச்சமானதுனாலையும், பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி சந்திரன் வேற விரயத்துல மறைஞ்சதுனாலையும், சொல்லி வச்ச மாதிரி கேது பகவான் வேற மரணஸ்தானம் ஏறினதுனாலையும், சுதாராணி சந்திரசேகர் இருவருமே ஜலகிரீடை நடந்த வேளையிலேயே, ஜலகிரீடை நடந்து கொண்டிருந்த நேரத்திலேயே ஒன்றாக இருவரும் ஈருடல் ஓருயிராக உடம்பிலே ஒட்டு துணி இல்லாமல் பிறந்த மேனியாக குளித்துக் கொண்டிருந்த நேரத்திலே மின்சாரம் தாக்கியதோ விஷவாயு தாக்கியதோ இல்லை மேற்படி கிரக அமைப்புகள் மாரகத்துக்கு ஸ்ட்ராங்காக வழிவகுத்ததுனாலேயோ ஆடையின்றி பிறந்த மேனியாக அல்பாயுசாக போய் சேர்ந்தார்களே. மீனம் உத்திரட்டாதிக்கும் கடகம் பூசத்துக்கும் வைகாசி 27 ஆன ஜூன் 10ஆம் தேதி 2023வது வருஷத்துல இருவரும் சேர்ந்தே மரணத்தை தழுவ வேண்டிய அமைப்பு அன்னைக்கு. ஏன்னா சனிக்கிழமை வேற, சனிப்போனம் தனிப்போனமா போகாதுன்றதை நிரூபிக்கிற விதமா சும்மா கிடந்த சங்கம் ஊதி கெடுத்தான் ஆண்டின்னு சந்திரசேகரை பார்க்க போன சுதாராணி காதல் சரசம் சல்லாபம் சந்தோஷம் இதுல ஈடுபட்டு முடிஞ்ச உடனே அந்த சிற்றின்பத்தை ஒரு பேரின்பமாக நீட்டிப்பதற்கான முயற்சிகள்ல ரெண்டு பேரும் முடிவு செய்து திளைத்து ஒரே பாத்ரூம்ல ரெண்டு பேரும் குளித்து, அதுவும் நார்மலா குளிக்கும் போது ஒட்டு துணி இல்லாம தான் குளிப்பாங்க எல்லாருமே. கொஞ்சம் ஒரு சிலர் பாத்தீங்கன்னாக்கா உள்ளாடைகள் அணிந்து கொண்டு குளிப்பார்கள். அதுவும் பெண்கள் வந்து எப்பவுமே வந்து உள்ளாடைகள் அணிஞ்சுக்கிட்டு தான் குளிப்பாங்க, இல்ல மாறா புறையும் கட்டிட்டு தான் குளிப்பாங்க. இவங்க இருவருமே வயசு கம்மி, இளரத்தம் அப்படின்றதுனால இருவருமே இருடல் ஓருயிராக நிர்வாண கோலத்திலே குளித்துக் கொண்டிருந்த வேளையிலே சனிப்போனம் தனிப்போனமா போவாதுன்றது மட்டும் இல்லாம ராகுவோடு சேர்ந்த குரு சண்டால அவயோகம் மட்டுமல்லாது அன்றைய நட்சத்திரமும் பூரட்டாதி ஆகி அதுவும் குருவாகி சனி சண்டால யோகமும் கூட சேர்ந்துச்சே, கோச்சாரம் மெட்டீரியலைஸ் ஆயிற்றே, கோச்சாரம் மெட்டீரியலைஸ்டு. ஸோ அந்த குளியல் அறையிலேயே கணவன் மனைவி ஆக வேண்டிய காதலர்கள் இருவருமே கணவன் மனைவி ஆவதற்கு முன்பாகவே பிறந்த மேனியாக மேலுலகம் சென்றார்களே. ஆல்மோஸ்ட் பெங்களூர்ல பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஷாக்கான ஒரு செய்தி இது. பேப்பர் நியூஸை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து இந்த ஜாதகத்தை இவங்க ஜாதகத்தை வந்து அனலைஸ் பண்ணியிருக்கிறோம். அதாவது இவங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல கடகராசிக்கும் மீன ராசிக்கும் நல்ல பொருத்தங்கள் இருந்தாலும், ஐ மீன் பூசத்துக்கும் உத்திரட்டாதிக்கும் பொருத்தம் இருந்தா கூட திருமணத்திற்கு தேவையான பொருத்தங்கள், திருமணத்திற்கு தேவையான ரஜ்ஜு பொருத்தம் இல்லை, ரஜ்ஜு தட்டி இருக்கு, வசிய பொருத்தமும் இல்லை. ஆனா இது வந்து காதல் திருமணம் அப்படின்றதுனால மனப்பொருத்தம் இருந்ததுனாக்கா ஜாதக பொருத்தம் அவசியம் இல்லைன்றது, காதல் திருமணத்திற்கு ஜாதக பொருத்தம் அவசியம் இல்லைன்றது ஒரு ஜென்ரல் ரூல், லா, விதி. ஸோ அதை பேஸ் பண்ணி நம்ம ஓகேன்னாலும் லவ் மேரேஜ் மனசு ஒத்து போயிடுச்சு அப்படின்னாலும் ஜாதகம் நிரூபணமாகுது இல்லை. யார் யாருக்கு ஜனனகால ஜாதகம் பிறக்கும் போது எப்படி எப்படி இருந்தாலும் அவங்கவங்களுக்கு எப்பப்ப எப்படி எப்படி நல்லது நடக்கணும், எப்பப்ப எப்படி கெட்டது நடக்கணும் அப்படின்னு கரெக்டா டேலி பண்ணி நடத்தி வைக்கிறது தான் கோச்சாரம். ஐ மீன் கோச்சாரம் என்கின்ற சனி பகவான், குரு பகவான், ராகு பகவான், கேது பகவான் பெயர்ச்சி, இவர்களுடைய பெயர்ச்சிகளை உள்ளடக்கிய day to day life prediction என்கின்ற இன்றைய ராசி பலன். இன்னும் சொல்ல போனாக்கா ஜனகால ஜாதக பலன்களை ஆக்டிவேட் செய்வதே கோச்சாரம் என்கின்ற அன்றைய கிரக சஞ்சார சூழ்நிலைகள் தான். ஸோ ஜூன் 10 சனிக்கிழமை 2023 சுதாராணிக்கும் சந்திரசேகருக்கும் காதல் கரும்பாக இனித்து சல்லாபமாக மாறி சரசத்தில் ஈடுபட்டு ஈருடல் ஓருயிராக பின்னி பிணைந்து சிற்றின்பத்திலே திளைத்து பேரின்பத்தை நோக்கி சென்று கொண்டிருந்த வேளையிலே அதுவே அந்த பேரின்பமே, அந்த பேரின்பத்திற்கான வழிமுறைகளே வழியே பெரும் துயரமாக மாறி மரணத்தில் கொண்டு போய் விட்டதே. இதுல மரணத்துல விட்டது மட்டும் இல்லாம அவங்க என்ன பொசிஷன்ல இருந்தாங்கன்றது ஊர் உலகத்துக்கு, ஏன் அவங்க வீட்டுக்கு, அவங்க பெத்தவங்களுக்கு வெட்ட வெளிச்சமாகி அவங்களுக்கு எவ்வளவு மனசு கஷ்டமா இருக்கும். சாதாரணமா ஒரு சாவு வந்திருந்தா கூட பரவாயில்ல, ஆனா இது வந்து இந்த மாதிரி அவங்க வந்து அவசரப்பட்டாங்களே, 4 பேரு பல்ல உழுகுற மாதிரி நடந்துகிட்டாங்களே, அப்படி என்ன அவசரம் இவங்களுக்கு? நான் சொன்ன மாதிரி முத்துன மாங்காவை கோணம்புத்தி குப்புசாமியா கல்ல விட்டு அடிக்க போறான், கிடந்து தனியா ஆத்து வெள்ளமா அடிச்சுட்டு போக போகுது. இப்படி போய் அவசரப்பட்டு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆன டயத்துல அதுக்குள்ள துரு துருன்ட்டு போயிட்டு ஏதோ வந்தாங்க, பேசுறாங்க, கொண்டாங்க, பழகுனாங்க, கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருந்தாங்க, பை பை சொல்லிட்டு போயிருக்கலாம். ரெண்டு பேரும் ஒன்னா போய் குளிக்க போய் அங்க ஹீட்டர் ஆன் பண்ண போய் அதுல ஏதோ ஒரு கேஸ் ஃபார்ம் ஆகி அது ரிலீஸ் ஆகி, இல்ல கரண்ட்டு ஷாக் ஆகி கரண்ட்டு தண்ணியில மிக்ஸ் ஆகி ஏதோ ஒரு விதத்துல ரெண்டு பேர்த்துக்குமே ஷாக் அடிச்சு. ஆனால் காதலில் இணைந்தவர்கள் கணவன் மனைவி ஆவதற்கு முன்பே கணவன் மனைவியாக சாவிலும் இணைந்தார்கள் என்றே தான் சொல்ல வேண்டும். ஆனா என்ன ஒண்ணுன்னா அவங்களுடைய மரணம் வந்து பல பேர்த்துக்கு வந்து என்னடா இந்த மாதிரி அப்படின்ற மாதிரி ஒரு அசிங்கமா, அது அவங்களுடைய பர்சனல் மேட்ரு தான். இன்னொன்று ஒரு பேப்பர் நியூஸை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து மனசு கேட்காத அன்னைக்கு அவங்களுக்கு நடந்தது என்ன, என்னவாக இருக்கும் அப்படின்னு அந்த கோச்சாரத்தினுடைய பலன்களை, கோச்சாரத்தினுடைய அந்த கோச்சார பலன்கள் அன்றன்றைய ராசி கிரக சஞ்சார சூழ்நிலைகளின் அவசியத்தை, அத்தியாவசியத்தை, சிறப்புகளை எடுத்துரைப்பதற்காகவே இந்த வீடியோ பதிவு செய்யப்பட்டது. இதுல யாரையும் தனிப்பட்ட முறையில நம்ம கிரிட்டிசைஸ் பண்றதோ அவங்களுடைய மனதை காயப்படுத்துவதோ நம்மளுடைய நோக்கம் அல்ல. ஆனால் அன்னைக்கு அவங்க கொஞ்சம் ஒரு நிமிஷம் யோசிச்சிருந்தாங்கன்னா, ஒன்றும் இல்லை, சிம்பிளா ஒரு ஜோதிடர்கிட்ட போயிட்டு, சிம்பிளா ஒரு நல்ல அஸ்ட்ராலஜர்கிட்ட போயிட்டு கன்சல்ட் பண்ணியிருந்தாங்கன்னா கூட என்ன சொல்லியிருப்பார் அந்த அஸ்ட்ராலஜரு? கடகராசிக்கு அஷ்டம சனி, கூடவே 10ல குரு பகவான் ராகு பகவான் ஜாயிண்ட்டுக்கு எதிராக இருக்கிறாங்க, செவ்வாய் வேற நீச்ச பலன்ல சஞ்சரிச்சுக்கிட்டு இருக்காரு, செவ்வாய் பகவான் வேற நீச்ச பொசிஷன்ல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு, 4ஆம் இடத்துல கேது பகவான், சுகத்தை கெடுக்கணும், கொடுத்து கெடுக்கணும், அதுவும் கடகராசிக்கு பர்டிகுலர் டே சந்திராஷ்டமம் வர அன்னைக்கு நீங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கோங்க, மேற்படி கிரக அமைப்புகளோட இந்த சந்திராஷ்டமம் வேற சேருது அப்படின்னு உஷார்படுத்திருப்பாரு. அதே மாதிரி மீனராசிக்கு உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு என்ன சொல்லியிருப்பாரு அந்த அஸ்ட்ராலஜர், உங்களுக்கு செகண்ட் அண்ட் நைன்த் லார்டு என்று சொல்லப்படுகின்ற செவ்வாய் பகவான் வந்து 5ஆம் இடத்துல போய் நீச்சமாகறாரு. மற்ற இடத்துல நீச்சமானா கூட பரவாயில்ல, அந்த 5ன்ற பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல நீச்சமாகும் பொழுது வெரி வெரி கேர்ஃபுல், ரொம்ப ரொம்ப உஷாரா கவனமா இருக்க வேண்டிய நேரம். கூடவே மீனராசிக்கு இப்ப ஏழரை சனி வேற ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதோட 10வதுக்கு 8ஆம் இடத்துல வேற மரணஸ்தானம், மறைவு ஸ்தானம், மர்மஸ்தானத்துல கேது பகவான் இருக்காரு. அது பாருங்க, அந்த மறைவு ஸ்தானம் மர்மஸ்தானம்ன்றதுனாலதான் இவங்க மறைவா மர்மமா பண்ண வேண்டிய ஒரு வேலை ஏடாகுடமாகி இன்னைக்கு வெட்ட வெளிச்சம் ஆயிடுச்சு பாருங்க. அதோட 2ல குருபோட சேர்ந்த ராகு பகவான், ராசிநாதன் குரு பகவானோட சேர்ந்த ராகு பகவான். ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கு, நீங்க கொஞ்சம் நிதானமா இருங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இப்படி ஒரு நல்ல ஒரு அஸ்ட்ராலஜிட்ட போய் இவங்க கன்சல்ட் பண்ணி இருந்தால், இந்த மாதிரிலாம் அவங்க சொல்லி இருந்தால் இவங்களுக்கு என்ன ஆயிருக்கும்? ஓகே, பார்க்கறது பேசுறது ஒரு சின்ன சின்ன ரொமான்ஸு, சரசம் சல்லாபம் முடிஞ்சு அவங்கவுங்க கிளம்பியிருப்பாங்க. அதாவது வந்து ஒன்னாவே கணவன் மனைவி ஆவதற்கு முன்பாகவே ஒரு பாத்ரூம்ல போயிட்டு ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து குளிக்கிறாங்க, அதுவும் ஈருடல் ஓருயிராக உடம்புல ஒட்டு துணி இல்லாம குளிக்கிறாங்க அப்படின்னும் போது இதெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப நேரம் நல்லா இருந்ததுன்னா என்ன வேணா செஞ்சிருக்கலாம். ஸோ இந்த மாதிரி கிரக அமைப்புகள்லாம் இருக்கும்போது, ஏடாகூடமான கிரக அமைப்புகள் இருக்கும்போது ஜனகால ஜாதகத்துல அவங்களுக்கு வந்து அல்பாயுசுன்னு இருந்திருந்ததுன்னா அதை ஆக்டிவேட் பண்றதுதான் அந்த கோச்சாரத்தினுடைய வேலை. ஸோ அதுக்கு தகுந்த அந்த கிரக சஞ்சார சூழ்நிலைகள் அன்னைக்கு அந்த 10/6/23 சனிக்கிழமை இருந்ததுனால கதம் கதம். கோச்சாரத்தை எந்த ராசியா இருந்தாலும் எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் துச்சமா நினைச்சிட வேண்டாம், அண்டர் எஸ்டிமேட் பண்ணிடாதீங்க. ஸோ ரெண்டு பேர்த்துக்குமே சொல்லி வச்ச மாதிரி இருக்கும்போது உன்னால நான் கெட்டேன், என்னால நீ கெட்ட, உன்னை சொல்லி குற்றமில்லை என்னை சொல்லி குற்றமில்லை, உன்னை சொல்லி குற்றமில்லை என்னை சொல்லி குற்றமில்லை, காலம் செய்த கோலமடி கிரகங்கள் செய்த குற்றமடி, கோச்சார கிரகங்கள் செய்த குற்றமடி. என்னது? கோச்சார கிரகங்கள் செய்த குற்றமடி. அந்த ஜனனகால ஜாதகத்தை, சுய ஜாதகத்தை செயல்படுத்த வேண்டிய நிர்பந்தத்திலே, ஆக்டிவேட் பண்ண வேண்டிய கட்டாயத்திலே இருந்த அன்றைய கோச்சார பொசிஷன், அன்றைய கிரக சூழ்நிலைகள் கரெக்டா இவங்களை காதலனை தேடி காதலியை போக வச்சுது. ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசுனாங்க, மனப்பரிமாற்றம் உடல் பரிமாற்றம் நடந்திருக்கலாம், குளிக்க போனாங்க. அந்த கோச்சாரம் எப்படின்னா எவ்வளவு தூரம் அவங்கள ஸ்டிமுலேட் பண்ணி தூண்டி விட்டு ஆசையை அடக்க வேண்டிய நேரத்துல ஆசையை அடக்க முடியாமல் சிற்றின்பத்தில ஈடுபட்டு அந்த சிற்றின்பமே அவர்களுக்கு பெரும் துன்பமாக மாறி நிர்வாண கோலத்தில் உயிரை விட்டனரே. சோ கோச்சாரத்தை ஒரு 0.1% கூட சாதாரணமாக அண்டர் எஸ்டிமேட் பண்ணிடாதீங்க. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. நாள் பார்க்கறது நல்லவங்க பார்க்க மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. கோளின் செய்யும் வினையன் செய்யும் என் அப்பன் நமசிவாயன் என் அருகினிலே இருக்கையிலே அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இறை சிந்தனைகளோடு நம்ம இருந்திருந்தா இந்த மாதிரி சிற்றின்ப வேட்கைகள், இந்த காமாந்திர எண்ணங்களை தவிர்த்து ஆயுளை நீட்டித்திருக்கலாம். அவங்க காதலர்களாக இருந்தவர்கள் கணவன் மனைவியாக மணமக்களாகவே ஆகியிருப்பார்கள். அந்த அமைப்பு சுயஜாதகத்துல இல்லை. அந்த சுயஜாதகத்துல இல்லாதனால அதை ஆக்டிவேட் பண்ண வேண்டிய பொறுப்புக்கு கோச்சாரம் என்கின்ற அன்றைய கிரக சூழ்நிலைகள் கரெக்டா காரியத்தை கச்சிதமா முடிச்சது. அவ்வளவுதான் சொல்ல முடியும். பேப்பர் நியூஸை பேஸ் பண்ண ஒரு விரிவான ஒரு ஜோதிட ஆராய்ச்சி விளக்கம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். பெற்றவங்களை மதிங்க. அம்மா அப்பா ஆசீர்வாதங்களை வாங்கினீங்க அப்படின்னாலே ஆண்டவனுடைய அனுகிரகம் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவுல சந்திக்க இருக்கிறதோட நமது சேனலை ரெகுலராக பார்த்து வந்து ஜாதக சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணிக்கிட்டு நலங்களும் வளங்களும் பெறுவதற்கு கையோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாய. Rajesh Ravinkkaran, motivational astro and நம்பிக்கை ஜோதிடர்.